Welcome back to Venkat95 views. இப்போ லைவ் அப்டேட்டில் பார்த்தீங்கன்னா
வேர்ஸ்ட் பெஸ்ட் பெர்ஃபார்மராக வந்து செலக்ட் பண்ணணுங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட் பெர்ஃபார்மரில் வந்து கம்ருதீன் அண்ட் கனி வராங்க. நியாயமான விஷயம், அப்ரிஷியேட் பண்ணலாம். நிறைய அவங்க வந்து உழைப்பு போட்டிருக்கிறாங்க இந்த வாரம் ஃபுல்லாக. அடுத்தது பார்த்தீங்கன்னா வேர்ஸ்ட் பெர்ஃபார்மரில் பார்த்தீங்கன்னா கானா வினோத் அண்ட் சாண்ட்ராவை செலக்ட் பண்ணியிருக்காங்க. சாண்ட்ராவை செலக்ட் பண்ணது ரொம்ப நியாயமான விஷயம்தான். ஆனால் திவ்யாவும் எஃப்ஜேவும் வந்து இதில் எஸ்கேப் ஆயிட்டாங்கங்க. நிறைய பேர் போட்டாங்க, ஆனால் அது மற்றவங்களும் அதில் கான்ஷியஸாக அவங்களுக்கு ஓட்டை போட்டிருக்கணும். ஆனால் அவங்கள மிஸ் பண்ணிட்டு இந்த கானா வினோத்தை உள்ளே அனுப்பிட்டு இருக்கிறாங்க சிறைக்கு. ஆனால் இது எவ்வளோ நியாயம் இல்லாத ஒரு செயல் பாருங்க.
இதில் என்ன ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, கானா வினோத்துக்கு வந்து 7 ஓட்டுகள் போட்டிருக்காங்க. எஃப்ஜேக்கு 6 வந்திருக்கும், சாண்ட்ராக்கு 6 வந்திருக்கும். ஸோ ரெண்டு பேரும் டைன்றதுனால மறுபடியும் இவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஒரு போட்டி நடக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா எஃப்ஜேவை விட்டுட்டு எல்லாம் சாண்ட்ராக்கு தான் போடுவாங்க. ஏன்னா சாண்ட்ரா வந்து உண்மையிலே ஒஸ்ட்டுங்க. இது வரையும் ஒன்றுமே பண்ணலைங்க. ஏன்னா எந்த பதிலும் வந்து கொடுக்க மாட்டாங்க, யாருக்கும் வந்து ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாங்க. நான் தான் தான் வீட்டில் தலைன்ற மாதிரி ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கௌரவம், அதாவது எப்படி சொல்கிறது தெரியல.
ஒரு ரொம்ப அதிகாரமா தான் தான் பெரிய ஆளு அப்படின்ற ஒரு, ஆமா, அவங்கள பார்த்தாலே இரிட்டேட் ஆகுது.
ஆமாம், தலைகணம் பிடிச்சி சுற்றுதுன்னு சொல்லலாங்க சாண்ட்ரா.
அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ஹவுஸ்மேட்ஸ் எல்லாம் மிஸ் பண்ணிட்டாங்க. இந்த சான்ஸை யூஸ் பண்ணி விக்ரம், Arora மாதிரியான ஆட்களை போட்டிருக்கலாம். ஏன்னா இந்த தடவை அரோராவும் மைக் மாட்டாம நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. இந்த வாரம் Arora பெருசா எதுவுமே அவங்களுடைய ஈடுபாடே எதுவுமே இல்லை.
அந்த அம்மா வந்து சனிக்கிழமை வெள்ளிக்கிழமை தான் வெளியே வருவாங்க.
அடுத்தது விக்ரம். ஆமா, விக்ரம் பார்த்தீங்கன்னா பிக் பாஸோட ரூல்ஸை மதிக்காம உள்ள போயிட்டு சுபிக்ஷாவோட பேசிட்டு இருந்தாரு. அது பெருசு தப்பு தானே. விக்ரம் வந்து இது மாதிரி நீங்க பிக் பாஸை மதிக்கணும், அவர் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நீங்களே மதிக்கல விக்ரம் அப்படின்னு சொல்லிட்டு விக்ரம் நாமினேஷனுக்கு கொண்டு வந்திருக்கலாம். அதையும் இவங்க எல்லாருமே மிஸ் பண்ணிட்டாங்க. சுபிக்ஷாவை கொண்டு வந்திருக்கலாம். ஸோ சுபிக்ஷா, விக்ரம், ஆதிரை, இவங்க Arora இவங்களெல்லாம் விட்டுட்டு இவங்க பாருங்க, ஆதிரை இது பண்ண முடியாது, ஏன்னா அவங்க பெஸ்ட் டீமாக செலக்டாக இருக்காங்க.
Arora,
ஆனால் நல்லா தான் ஒர்க் பண்ணாங்க ஆதிரை. Arora, விக்ரம், சுபிக்ஷாவை கொண்டு வந்துறதை விட்டுட்டு திவ்யாவையும் கொண்டு வந்திருக்கலாம்.
ஐயோ அப்பா திவ்யா பேசுது பாருங்க. இந்த ஒஸ்ட்டுக்கு என்னங்க தலை வலிக்குதுங்க, இரிட்டேட்.
ஒரு மணி நேரமா பேசுறாங்க,
அது துண்டு பிடி இல்லைங்க, அப்படி ஜவ்வு மிட்டாய் என்ன வேணா பேர் வைக்கலாங்க. எல்லாருக்குமே கோபம் வருதுங்க. இதில் வந்து பார்வதியோட டிஸ்கஸ் பண்ணுறாங்க. பார்வதி எந்திரிக்கிறாங்க, விட மாட்றாங்க. நான் முடிச்சிடுறேன், நான் முடிச்சிடுறேன், நான் சொல்கிறது கேளுங்கன்னு இப்படியே பேசுனா எல்லாரும் ஓடுறாங்க, தெரிச்சு ஓடுறாங்க.
டென்ஷன் ஆகுது. பிக் பாஸ் ஷோவா இல்லை என்னன்னே ஒண்ணுமே புரியல. இந்த தடவை தேவையில்லாத ஆட்களை கொண்டு வந்து பொறுக்கி உள்ள போட்டுட்டு மக்கள் பார்க்கறது ஒரு மாதிரி ஒரு கேவலமா இருக்கு நம்மளுக்கு பார்க்கறதுக்கு. இவங்கள பத்தி நம்ம பேசுறதுக்கும் அங்க ஒரு விஷயமும் இல்லை. இல்லாத விஷயத்தை தான் நம்ம தேடி கண்டுபிடிச்சி பேச வேண்டியதா இருக்கு. அதுல கண்டென்ட் கொடுக்கறது பாத்தீங்கன்னா கம்ருதீன் கொடுக்குறாரு, கானா வினோத், பாரு, இந்த மாதிரி ஆட்களை நம்பி தான் இந்த ஷோவே ஓடுற மாதிரி இருக்கு.
இதில் ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நம்ம கானா வினோத் வந்து ஜெயிலுக்கு போகிறான், அவசியமே கிடையாதுங்க. பாவங்க அந்த மனுஷன் 3வது வாட்டி ஜெயிலுக்கு போகிறான். அதுவும் வந்து கேமரா முன்னாடியே வந்து புலம்பிட்டு வர போகிறாரு. என்னென்னா, என்ன பிக் பாஸ் என்ன எல்லாமே டார்கெட் பண்ணுறாங்க. ஏன்னா போன வாட்டி கானா வினோத் வந்து, அதாவது இந்த காமெடியன் அந்த என்ன சொல்கிறது, அந்த கானா பாட்டு இதெல்லாம் பாடுறதுல பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு ஒரு 2 சீசன் முன்னாடி கூட அவர் ஒருத்தர் வந்தார் கானா பாலான்னு, அவர்லாம் கூட ஒன்றும் பண்ணலங்க. ஆனால் இந்த மனுஷன் எப்போவுமே எல்லாருமே அந்த அந்த பிக் பாஸே பிஸியாக வச்சிருக்கிற ஆளுன்னு சொல்லலாங்க.
இந்த தடவை அவரோட கேப்டன்சிக்கு ஒரு குறைச்சலும் இல்லை. அந்த லாஸ்ட் டைம்ல வந்து Fj கூட ஒரு சின்ன மனக்கசப்பு சண்டை ஆயிடுச்சு. அதுக்கு காரணமும் இந்த திவ்யா தான். இந்த துண்டு பீடி திவ்யா தொல்லை தாங்கவே முடியலன்னு சொல்லலாம். அவங்க என்ன பண்றாங்க, இந்த ஃப்ரைடே வரைக்கும் வெயிட் பண்ணிட்டே இருந்துட்டு அவங்க ஏதாவது ஒரு விஷயம் யார் வாயிலாவது இருந்து புடுங்க முடியுமான்னு அதை இது பண்ணிட்டு என்ன பண்ணிடுறாங்க, எல்லாரையும் அதுல இழுத்து உள்ள போட்டுடுறாங்க. ஏதாவது ஒரு பாயிண்ட் அடிச்சு போடுவோம் அப்படின்ற மாதிரி அவங்களோட கேவலமான ஒரு என்ன சொல்ற சோம்பேறித்தனமான ஒரு கேமை தான் அந்த திவ்யா விளையாடிட்டு இருக்காங்க.
திவ்யாவை பொறுத்தவரையும் வாயில வடைன்னு சொல்லலாங்க.
இதுல தேவையில்லாம கானா வினோத் வந்து மாட்டிக்கிட்டாங்க. அட்லீஸ்ட் அட்ரஸ் பண்ணவங்க கானா வினோத்தும் இது மாதிரி பண்ணியிருக்க தேவையில்லைன்னு சொல்லிட்டு திவ்யாவையோ எஃப்ஜேவையோ இல்ல விக்ரமையோ அது மாதிரி அட்ரஸ் பண்ணி அவங்கள சிறைக்கு போட்டிருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும். ஆனா கானா வினோத் சிறைக்கு போனது நியாயம் இல்லாத செயலா இருக்கு. இதுக்கு நடுவுல பாத்தீங்கன்னா கம்ரு அண்ட் பாருவோட லவ் தான் போயிட்டு இருக்கு. இவங்க வந்து ரிங்கு ஏதோ போட்டு விடுறாரு கம்ருதீன் கையை, நம்ம பாரு கையை பிடிச்சி. அது பார்க்க ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு. ஆனால் அதுலேருந்து உடனே கேமரா திரும்பிடுச்சு, ஏன்னு தெரியல. இது இவங்களோட லவ்வும் உண்மையா இல்லை ஃபேக்கா, இவங்க கேமுக்காக தான் விளையாடுறாங்களா? ஏன்னா இவங்களுக்குள்ளவே நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ரெண்டு பேரோட கான்வர்சேஷன்ல தெரியுது. பார்க்கலாம் பொறுத்திருந்து. நம்மளோட என்ன சொல்றது, லாஸ்ட் சீசன்லாம் செம்மையா இருந்தது இந்த லவ் ட்ரையாங்கிள் கொண்டு வந்தது. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம விஷ்ணுவும் சௌந்தர்யா, அதுக்கு முன்னாடி அமீர் பாவனி, அவங்கெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ஒரு வில்லன் இருந்தாங்க. இது எதுவுமே இல்லை, எல்லாமே ஒரு குப்பை கிளம்சியா இருக்கிற மாதிரி இருக்குது.
இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, அரோராக்கும் நம்ம எஃப்ஜேக்கும் சண்டை வரும். ஏன்னா Arora வந்து இவ்வளோ நாள் ஆளே காணும்னு ஏற்கனவே சொல்லியிருந்தோம் இல்லைங்களா. நேற்று வந்து கமருதீன் மேட்டரை வச்சு அப்படியே வெளியே வந்தது. இப்போ வந்து அவனோட Fj ஒன்று சண்டை போட்டு Fj நல்லா பிடிச்சி புடி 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 பிடிச்சான்.
ஏன்னா நேற்று சாண்ட்ராவோட ஸ்டோரி சொல்லிட்டு இருக்கும்போது அவங்க ரொம்ப நேரம் பேசினாங்க தான். அந்த டைம்ல வந்து Arora விக்ரம்லாம் வந்து சிரிச்சாங்க. அதை இன்னைக்கு வந்து Fj என்ன பண்ணிட்டாரு, அதை போட்டு உடைச்சிட்டாரு. உடனே இவளுக்கு அந்த வெறி, அந்த கோபம் தாழ முடியல. அந்த ஜிப்பு வாயை போட்டு அவ்வளோ நேரம் பேசினா. அது மீறியும் என்ன பண்றா, வெளியில வந்துட்டு அந்த கார்டன் ஏரியால அந்த ஒரு சந்திரமுகி மாதிரி அலைஞ்சிட்டே அப்படியே அழுதுகிட்டே திரிஞ்சது.
இந்த அதாவது ஆமாம்,
அவளுக்குள்ள இருக்கிற அந்த வெறியை காட்டுதுங்க.
இல்லை Arora வை பற்றி எதுவுமே பேசக்கூடாது. ஆனால் இவங்க வந்து நம்ம விஜய் சண்டை வந்து புட்டு புட்டு வைப்பாங்க.
ஆமா,
ஏன்னா இவளுக்கு ஒன்றும் இல்லை, எல்லாரும் நடக்கிறத பார்த்துக்கின்னு அந்த லாஸ்ட் மூமெண்ட்டில் கிளாப்ஸ் வாங்கிட்டு போகணும்னு நினைக்கிறேன். ஆனால் இவெல்லாம் தண்டங்க உள்ளே இருக்கிறதுலாம் எங்களுடைய மனசில் அதான் தோணுது. உங்களுக்கு என்ன தோணுன்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி சுபிக்ஷாவும் ஒன்றும் பண்ணலைங்க அங்கே. இப்போ பார்த்தீங்கன்னா 4 பேர் வந்து கண்டிப்பாக எவிக்ட் பண்ணலாங்க. அதில் யார் பார்த்தீங்கன்னா Fj, சுபிக்ஷா,
Subiksha அதே மாதிரி இல்லைங்க, சுபிக்ஷா வந்து பரிதாப ஓட்டு தான் சம்பாதிக்கிறாங்க.
ஆமாம்,
இன்னைக்கு வேலை மனக்கிட்டுன்னு பெஸ்ட் பர்ஃபார்மரை இங்கே செலக்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த ஜெயிச்சவங்களோட டீம் வந்து அவங்களுடைய வீட்டில இருந்து உள்ள வருவாங்க, ஃபேமிலிஸ் வராங்க.
அதில் பார்த்தீங்கன்னா இதில் அவங்க 4 பேருக்குள்ளே ஒரு போட்டி நடக்கும். எந்த ஃபேமிலி 24 ஹவர்ஸ் இருக்கணும்னு பார்க்கறதுல இவங்களுக்குள்ளேயே ஒரு முடிவு பண்ணி லாஸ்ட்டில் ஆதிரையுடைய ஃபேமிலி தான் வரா மாதிரி இது இப்போ பிளான் பண்ணியிருக்காங்க. என்ன ஒன்றுனா இந்த வாட்டி ஆதிரையும் நாமினேஷனில் இருக்காங்க வெளியே போகிறதுக்கு. அதனால் ஆதிரை போகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. சுபிக்ஷா போகலாம், Fj and சாண்ட்ரா.
இந்த கேப்ல சுபிக்ஷா உடனே கேமரா முன்னாடி போயிட்டு இது மாதிரி என் அப்பா அம்மாலாம் இது மாதிரி லைட்டிங்லாம் பார்த்ததில்ல, இது மாதிரிலாம் பார்த்ததில்லன்னு ஒரு பரிதாப ஓட்டை சம்பாதிக்க ட்ரை பண்றாங்க. சுபிக்ஷா அங்கங்க எல்லாருமே வந்து உழைப்பை போடுறாங்க. நீ விக்ரம் அண்ணன் பின்னாடியே சுத்திட்டு இருந்தன்னா உன்னால உழைப்பையும் போட முடியாது, உன் பேரண்ட்ஸுக்கு இது மாதிரி விஷயங்களை காட்டணும்னா நீ ஜெயிச்சிருக்கணுமா அப்படின்னு சொல்ல தோணுச்சு. பிக் பாஸ் கிட்ட கெஞ்சி கெஞ்சி அந்த பொண்ணு கேட்கும் போது கஷ்டமா தான் இருந்தது. ஆனாலும் இவ விக்ரமை விட்டு தனியா நின்று இருந்தா இந்நேரம் அவ வந்து நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணியிருக்கலான்றது எங்களோட கருத்தா இருக்கு.
விளையாடி இருப்பா. ஸோ இதுவரை தான் லைவ்ல போயிட்டு இருக்கு. இதுக்கு மேலே என்னன்றதை நாங்கள் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறோம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
Thank you.